ஹாய் ஆல், புடுங்க விளையாட்டம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to channel. And இது வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்த vlog. Pongal அன்னைக்கு மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெளியே பெருக்கி, வாசல் பெருக்கி, கீழே போய் பெருக்கி எல்லாம் கோலம் போட்டு வந்தாச்சு. கலர் வந்து போடல. ஸோ கலர் வந்து வாங்காததுனால கலர் கோலமாக போடல. நார்மலாகவே ஒயிட் ரங்கோலிலே போடாது. அதனால தான் வந்து வீடியோஸ் எடுக்கல. ஒன்றும் ஸ்பெஷலாக போடல. ஸோ அதனால் வீடியோ வேண்டாம் அப்படின்ட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ்க்கு வந்து கோலத்துக்கு எதுவுமே எடுக்கல. அண்ட் எப்பவும் போல் அத்தையை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு கடையில் விட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா அவங்க காலையில் ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து எழுந்திரிச்ச உடனே கடைக்கு போயிட்டாங்க. ஸோ கடையில் கூட்டின்னு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா டேஸ் வந்து ரொட்டீனாக எப்பவும் போல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நானும் பாப்பாவும் ரெடி ஆகிட்டோம். ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு என்னென்ன போடணும், என்ன திங்ஸ் போடணும், நாளைக்கு தேவையானது அப்படின்றத ஒரு நாள் முன்னாடியே நைட்டே வந்து நாங்கள் இதெல்லாம் வேணும், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம், இதெல்லாம் போட்டுக்கணும் அப்படின்ட்டு பாப்பாவுக்கு எல்லாமே செட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்படி தான் எடுத்து வைக்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். ஒரு நாள் முன்னாடியே நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம நீட்டாக க்ளீனாக ரெடி ஆகிடலாம் காலையில் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி ஏற்ற மாதிரி நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பானைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு தனித்தனியாக அரிசி பருப்பு வந்து கழுவி வந்து வச்சாச்சு. நான் எனக்கு வந்து இது மெஷர்மெண்ட்டே தெரியல, பானை எவ்வளோ அப்படின்றதும் தெரியல, எத்தனை லிட்டர் அப்படின்றதுலாம் கணக்கு தெரியல. நான் தோராயமாக இவ்வளோ பிடிக்கும் அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங்கில் நான் போட்டேன். சாரி, எனக்கு வந்து நியூ இயர்லேருந்தே வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஃபீவர், காஃப் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஃபீவர் வந்து கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. பாப்பா பியூபர்ட்டிக்கு முன்னாடி செம்ம fever, hundred and two degree இருந்தது. பட் அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டு வந்து நார்மலாக ரொட்டீன் விளாக்லாம் செஞ்சுட்டே இருக்கிறோம். தண்ணியில் கை வச்சுட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுனால எனக்கு காஃப் வந்து இன்னமும் கம்மியாகல, அப்படியே தான் இருக்குது. ஸோ அதனால தான் என்னால் நடுவில் வந்து டிஸ்டர்பன்ஸ் காஃப் வந்துடுச்சு. நானும் பாப்பாவும் பேசிகிட்டே வந்து நான் வந்து காயெல்லாம் கட் பண்ணி போட்டுட்ருந்தேன். பாப்பா வந்து வேர்க்கடலை வந்து உரிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க குழம்புக்காக. நான் கட கட கடன்னு பா பேசிக்கிட்டே என்னமோ பேசிகிட்டு இருந்தோம். இது எப்படிம்மா, அது எப்படிம்மா, இது என்ன பண்ணீங்க, நீங்கள் பொங்கலுக்கு என்ன பண்ணி, உங்களுடைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் எப்படி போச்சு அப்படி இப்படின்னு என்னமோ கேட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்ற என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தேன். என்ன பேசணும் அப்படின்றது தெரியல. மோஸ்ட் ஆஃப் the time பேசிகிட்டு இருப்போம். ஏதாச்சும் ஒன்று கேட்டுட்ருப்பா, அதுக்கேற்ற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பேன். இப்போ தான் ஞாபகம் வந்தது. பாப்பா வந்து நீங்கள் வந்து ஏம்மா ஃபஸ்ட்டே யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னு வந்து கேட்டிருந்தா. நான் பிறந்தப்பவே நீ ஸ்டார்ட் பண்ணியிருந்துருக்கலாம்ல, நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னா. அப்போ வந்து அந்த அளவுக்குலாம் தெரியல, அந்த அளவுக்கு ரீச்சும் இல்லை. தேர்ட்டீன் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ் பிஃபோர்லாம் அந்த அளவுக்கு யூடியூப் வந்து ரீச் இல்லை எனக்கு தெரிஞ்சு. பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இல்லை. அண்ட் அந்த டைமில் என்கிட்ட அந்த அந்தளவுக்கு ஃபோனும் இல்லை. வீடியோ எடுத்து போடுறது, எடிட்டிங் அந்த அளவுக்குலாம் தெரியாது. ஓரளவுக்கு சும்மா ஃபோட்டோஸ்லாம் எடிட் பண்ணுவோம். இப்போ கூட ரொம்ப அப்படியே எக்ஸ்பர்ட் அப்படின்ற அளவுக்குலாம் இல்லை. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் எடிட் பண்ணி நான் எனக்கு தெரிஞ்ச ஆங்கிளில் நான் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஏன் காய் வைக்கணும் அதெல்லாம் கேட்டுருந்தாங்க. நடுவில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பேசிவிட்டு பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்க வந்து காலையில் டிஃபன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. பசங்க வந்து எப்படி இருந்தாலும் தாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் பசங்களுக்கு வந்து டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டோம். அண்ட் எல்லா வேலையும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போதே அவர் ரெடி ஆகி அவர் கிளம்பிட்டார். அச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இட்லி பூரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து கேரட்டு பீன்ஸு என்னது அது, பூசணிக்காய், கத்திரிக்காய் அண்டு மறந்துட்டேனே, கோரிக்காய். சாரி, அதுக்கு பேர் தெரியல, தமிழில் தெரியல, கன்னடாவில் கோரிக்காய் சொல்லுவாங்க, தமிழில் வந்து என்னமோ சொல்லுவாங்க, நான் கெஸ் பண்ணிவிட்டு அப்புறமா சொல்கிறேன். அந்த காயெல்லாம் போட்டு சாம்பார் அண்ட் தேங்காய் அரைச்சி ஊற்றி அந்த மாதிரி குழம்பு வந்துச்சு. நான் பருப்பும் போட்டிருந்தேன், தேங்காவும் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சேன். தண்ணி வந்து பானையில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கழுவி வச்ச அரிசியெல்லாம் வந்து போட்டாச்சு. எல்லாம் போட்டு நல்லா கொதிச்சு வரும்போது எந்த பானை ஃபஸ்ட்டு பொங்குது அப்படின்றது எங்கள் வீட்டில் வந்து பாப்பாவுக்கு, எனக்கு, ஹஸ்பண்ட்க்கெலாம் வந்து கொஞ்சம் சொல்லிகிட்டே இருந்தோம். இல்லை இதான் ஃபஸ்ட்டு பொங்கும், அதான் ஃபஸ்ட்டு பொங்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் பானையில் வந்து பொங்கல் வைக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பானையில் பொங்கல் வைக்கிறது. இதுக்கு முன்னாடி எப்பவும் போல் குக்கரில் வச்சு அப்படியே சாமி கும்பிட்டுடுவோம். ஓகே, இந்த டைம் வந்து பாப்பா நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தாங்க. அவங்க தான் பண்ணாங்க. பட் அரிசிலாம் போடுறதுக்கு வந்து அம்மா தண்ணி சுடுது நீயே போட்டுருமா அப்படின்ட்டா. ஸோ அதனால் அரிசிலாம் வந்து நான் தான் போட்டேன். தண்ணி வந்து எந்த அளவுக்கு ஊற்றணும் அப்படின்றதெல்லாம் தெரியாது இல்லைங்களா. அதனால் பாப்பாக்கு இப்படி இப்படி பண்ணுமா, அப்படி இப்படி பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நான் அவள் பண்ணான். அவளுக்கு வந்து ஆசை வெளியே கரும்பு வச்சு அடுப்பு வச்சு அதில் வந்து செய்யணும் அப்படின்னு. ஆனால் வேணாம்மா, இந்த பொங்கலே காலியாகாது, இன்னும் நிறைய பொங்கல் வச்சா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அதனால் கேஸ்லேயே வந்து அதுவும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தார். எல்லோரும் வந்து பானையில் வெளியே வச்சு பொங்கல் வைப்பாங்க, அவங்க அம்மா கேஸ் ஸ்டவ்லேயே வந்து பொங்கல் வச்சுட்ருக்கா அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு எது பொங்க பொங்கும் அப்படின்னு நான் வந்து இந்த பக்கம் பெயிண்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுதான் பொங்கும் அப்படின்னு நினச்சி அதை ஜூம் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த பக்கம் பார்த்தா சடனாக அந்த பானை அவர் வந்து பொங்கிட்டார். இல்லை நான் தான் ஃபஸ்ட்டு பொங்குவேன் அப்படின்ட்டு அவர் பொங்கியே பொங்கிட்டார். பொங்கினதுக்கப்புறமா என்ன ஆனாலும் ஸ்டவ் எப்படி அழுக்கானாலும் பரவாயில்ல, பொங்கட்டும் நல்லா அப்படின்ட்டு எப்பவும் போல் ரைட் சைடில் நல்லாவே பொங்குச்சு. ஸோ ஓகே, இந்த பானை வந்து கொஞ்சம் பேக் சைடு, ரைட்டில் பேக் சைடு அந்த மாதிரி தான் பொங்குச்சு. இதுவும் பொங்குச்சு. பட் இதுதான் ரொம்ப நேரமாக நுர மேலே வந்துகிட்டே இருந்தது. என்னடா அது இவ்வளோ நேரமாக பொங்கவே இல்லை இது அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம். லைட்டாக கொஞ்சம் வந்து அது டிசப்பாயிண்ட். ஏன்னா நான் இதை தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், இதுதான் பொங்கும் அப்படின்ட்டு. பட் அவர் தான் ஃபஸ்ட்டு பொங்கினார். அப்புறம் பாப்பா வந்து களி கிண்டுற கட்டையை வச்சு அதெல்லாம் கிண்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஒன்று வந்து சக்கரை பொங்கல், ஒன்று வந்து வெண் பொங்கலுக்கு வந்து வச்சுருந்தோம். ரெண்டுமே பருப்பு போட்டு தான் செஞ்சுருந்தோம். இதுவும் பொங்கியாச்சு. ஸ்லோ பண்ணிவிட்டு இது வேக ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு அடுத்த வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வந்து பொங்கல் பத்தாது, கம்மியாக ஆகக்கூடாது, பானை வந்து நிறைய வரணும் அப்படின்றதுக்காக பானையிலேருந்து கம்மியாக வரக்கூடாது இல்லைங்களா. ஸோ அந்த ஒரு இதில் வந்து ப பார்த்துட்டே இருந்தேன். பட் கரெக்டாக வந்துச்சு எனக்கு பொங்கல் வந்து ரொம்ப கம்மியாக வரல, ஃபுல்லாகவும் வரல, கரெக்டாக இருந்தது. அண்ட் எல்லா காயுமே போட்டு இருபத்தி ஒரு காய் என் கணக்குக்கு வந்து போட்டிருந்தேன். வேர்க்கடலை, பச்சை மொச்சை, அவரைக்காய், இங்கே கிடைக்கிற அவரைக்காய் தான், நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி பட்டை அவரைக்காய் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி இருபத்தி ஒரு காய் கணக்கு பண்ணி போட்டு குழம்பும் வச்சாச்சு. அண்ட் இது குழம்புலாம் கொதிக்கிறதுக்குள்ள ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட், நான் பாப்பா எல்லாருமே ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ரீல்ஸு, ஃபோட்டோஸ் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு அச்சு வந்து கரும்பு வச்சு விளையாடிட்டு இருந்தான். குட்டி கரும்பு அவன் சைஸில் கட் பண்ணி வந்திருந்தோம். இங்கெல்லாம் வந்து கரும்பு பெருசாக வச்சு பூஜை பண்ண மாட்றாங்க, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு தான் போனாங்க. நான் மட்டுமே கடைக்கு போயிட்டு கரும்பு எடுத்துகிட்டு வந்ததுனால என்னால் வண்டியில் வந்து எடுத்துகிட்டு வர முடியலன்னா ரெண்டு பீஸாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாப்பா வந்து என் கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க விளக்கு ஏற்றுறதுக்கு, இது எல்லாமே அவங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக இதாம்மா அதாம்மா அப்படின்ட்டு கேட்டு கேட்டு எல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. அண்ட் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நான், பாப்பா, அச்சு மூணு பேரும் தான் சாமி கும்பிட்டோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிடும்போது யாருமே இருக்க மாட்டாங்க. ஹஸ்பண்ட் இருக்க மாட்டார், மாமனார் மாமியார் இருக்க மாட்டாங்க, நாங்கள் மட்டும் தான் சாமி கும்பிடுவோம். இந்த டைமில் வந்து ஊருக்கு போயிட்டு செலிப்ரேட் பண்ணலான்ற ஒரு ஆசை இருந்தாலும் பட் நம்ம வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்களும் தனியாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுனால நாங்கள் வந்து போகிறது கிடையாது எங்கேயுமே ஊருக்கு இந்த டைமில், ஃபெஸ்டிவல் டைமில். ஸோ ஃபெஸ்டிவல் நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? அதனால் அத்தை மாமாவால் வர முடியாத சூழ்நிலை. ஏன்னா கடையில் வந்து அவங்க எப்போவுமே வந்து கரும்பு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. வியாபாரம் ஒரு டைமில் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து பூஜை பண்ண முடியாது. ஸோ காலையில் வந்து ஒரு நாங்கள் கா சாமி கும்பிடும்போது ஒரு ந ten to twelve o'clock ஆகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் கும்பிட்டோம். ரொம்ப சீக்கிரமாக ஏஞ்சி கும்பிட்ற அளவுக்குலாம் நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ இங்கே அந்த அளவுக்குலாம் இல்லை. ஸோ அதை எப்பவும் போல் லேட்டாகவே கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு பசங்களுக்கெல்லாம் ஆரத்தி காமிச்சிட்டு விபூதி குங்குமம் அதெல்லாம் வச்சு விட்டேன். அச்சு வந்து குங்குமம் மட்டும் வச்சுக்க மாட்டான், விபூதி தான் மட்டும்தான் வச்சுப்பான். ஸோ அதனால் அவனுக்கு விபூதி வச்சு விட்டாச்சு. அண்ட் இப்படி தான் எங்களோட பொங்கல் டேஸ் வந்து போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And love you all, take care. புன்னகை மலரட்டும்.